திருச்சிற்றம்பலம். மேன்பர்களே, கடந்த பதிவிலே காரைக்கால் அம்மையாரின் அற்புத திருவந்தாதியின் பாடல் 21இல் இறைவனது 8 வடிவங்களை உணர்த்திய அம்மை இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் 22ஆம் திருப்பாட்டில் இறைவன் மீதுள்ள அளப்பரிய அன்பால் உரிமையோடு இறைவா சார்ந்தாரை காத்தல் உன் கடமையல்லவா என கூறுவதை நாம் காணலாம். சார்ந்தாரை காக்கும் சிவனது இயல்பை அறியாதவர் போல அறிவிக்கும் இப்பாடல் மிக சுவையாக அமைந்துள்ளதை ரசிப்போமா? இப்ப பாடலை பாருங்கள். வந்து இதனை கொள்வதே ஒக்கும் இவ்வாளரவின் சிந்தை அது தெரிந்து காண்மினோ வந்து ஓர் இரா நீர் இருண்டனைய கண்டத்தீர் எங்கள் பிரான் நீர் உம் சென்னிப் பிறை. காரைக்கால் அம்மையார் இறைவனிடம் நெருங்கி அன்பு செய்யும் பேரன்பு உடையவர். அன்பர்கள் இறைவனிடம் நெருங்கி பேசும்போது பல வகையில் அசதியாடுவது, அதாவது பரிகாசமாக பேசுவதும் உண்டு. அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் முதலியவர்கள் திருவாக்கிலும் இப்படி வேடிக்கையாக பேசும் பாடல்கள் உண்டு. சுந்தரரின் திருப்பைஞ்சீலி பதிகத்தை எடுத்துக்கொண்டால் சுந்தரப்பெருமான் இறைவனை கேட்பார், காட்டில் வாழும் அழகரே, நீர் இதழ்கள் பொருந்திய கொன்றை மாலையை சூடுகின்றீர், அதனோடு ஒழியாது எலும்பு மாலையும் அணிந்து என்ன பெறப்போகிறீர்? அதுவுமன்றி நும் ஊரோ காடு, நும் கையில் இருப்பதோ ஓடு. இப்படி இருந்தால் உம்மை காதலிப்பவர் பெறும் பொருள் யாது? இந்த பொருள் உடைய பாடலை கேளுங்கள். ஏடு மாமலர் கொன்றை சூடுதீர் என்பலாம் அணிந்து என் செய்வீர்? காடு நும் பதி ஓடு கையது காதல் செய்பவர் பெரும் என். இதே போல இன்னொரு இடத்திலே கேட்பார், ஐயனே உனக்கு முத்து வடமாவது பாம்புதானோ என்று. அப்பர் பிரானோ இறைவன் பலி தேடி போகும்போது அவருக்கு உங்களுடைய உணவெல்லாம் வேண்டாம் என்று மக்களிடம் சொல்கிறார். நீங்க எதுவுமே அவருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாம், ஏனென்றால் நஞ்சுதான் அவருக்கு உணவு. அதை சாப்பிடக்கூடிய கலம் எது தெரியுமா? ஊன் கழிந்த பிரம்ம கபாலம். அந்த மண்டையோட்டிலேதான் அவர் பலியேற்று சாப்பிட உரிக்கிறார் என்பதை ஊனகம் கழிந்த ஓட்டில் உண்பதும் ஒளிகள் லஞ்சம் என பரிகாசமாக கூறுவதை சுவைக்கலாம். ஏற்கனவே அற்புத திருவந்தாதியின் 13ஆம் திருப்பாட்டில் காரைக்கால் அம்மையார் தாயன்பு மேலிட சொல்லியிருப்பார், ஐயையோ இந்த பாம்பை இறைவனது மார்பில் சேரும்படி செய்யாதீர்கள், அது உமை அம்மையை ஏதாவது செய்துவிட்டால் அது மகா பாவமே என்று சொல்லுவார். அதுபோல ஒரு பாடல்தான் இந்த பாடலும். இந்த பாடலிலே சந்திரனுக்காக பரிதாபப்படுகிறார். இந்த பாம்பானது சந்திரனை ஏதாவது செய்துவிடுமே என்று சொல்கிறார். அந்த சுவையை பாருங்கள். இறைவனை நோக்கி பேசுகிறார் அம்மை, எம்பெருமானே, உம் திருக்கழுத்து மிகவும் கருப்பாக இருக்கிறது. தேவர்கள் உய்யவும் வயிற்றிலுள்ள உயிர்களெல்லாம் உய்யவும் நஞ்சை திருக்கழுத்திலே தேக்கி வைத்த உன்னுடைய கருணை மிகவும் பெரியது. இதை சேக்கிழார் சுவாமிகள் அருமையாக சொல்லுவார். இந்த கழுத்தை சொல்லும்போது, புவனங்கள் உய்ய ஐயர் பொங்கு நஞ்சுண்ண யாம் செய் தவம் நின்று தடுத்ததென்ன, தகைந்துதான் தரித்ததென்று சிவன் எந்தை கண்டம் தன்னை திருநீலகண்டம் என்பார் என அப்படி திருக்கழுத்தை சிறப்பிப்பார் சுவாமிகள். காரைக்கால் அம்மையாருக்கு இறைவனை நீலகண்டனே என அழைப்பதிலே மிக விருப்பம். அதனாலேயே இந்த பாட்டிலே இறைவனை, இந்த பாட்டினுடைய மூன்றாவது அடியை பாருங்கள், வந்து ஓர் இரா நீர் இருண்டனைய கண்டத்தீர் என அழைக்கிறார். இங்கே நீர் என்பது ஆகு பெயராய் கருமேகத்தை உணர்த்துகிறது. ஆக மேகம் திரண்டு வந்து இரவு போல் இருட்டாக காணப்படும் கழுத்தை உடையவரே என அழைக்கிறார். கி. வ. ஜ. அவர்கள் தம் விளக்கத்திலே மிக சுவையாக சொல்லியிருப்பார். ஒவ்வொரு நாளும் கதிரவன் வந்தவுடன் இரவு ஓடியே விடுகிறது. அதற்கு எங்கேனும் நிலையாக இருந்து இளைப்பாற ஓரிடம் கிடைக்குமா என ஆய்ந்து பார்த்ததாம். இறைவனின் ஒப்பற்ற திருக்கழுத்துதான் நிலையாக இருக்கத்தக்க இடம். இங்கே யாரும் வந்து துன்புறுத்த மாட்டார்கள். நமது இயல்பாகிய இருட்டு இங்கே முதிர்ந்து விளையும்படி தங்கிவிடலாம் என இறைவன் திருக்கழுத்தை தேர்ந்தெடுத்ததாம். அத்தகு கண்டத்தை உடைய எம்பெருமானே என்று விழிக்கிறார் முதலிலே. கழுத்திலே இரவின் இருள் போன்ற கருமை. ஆனால் அவர் திருச்சென்னியை பாருங்கள், அங்கோ ஒளி வீசக்கூடிய பிறை. அந்த பிறை தக்கனின் சாபத்திலிருந்து நீங்க இறைவனிடம் அடைக்கலம் புகுந்தது. அடைக்கலம் பெற்று சென்னையில் இருப்பதோடு வளர்வதும் தேய்வதும் இல்லாத சிரஞ்சீவி தன்மையுடன் இருக்கிறான். பிறையை பார்க்கும் அம்மைக்கு திடீரென ஒரு பயம் வருகிறது. ஐயோ, இதற்கு ஆபத்து வந்துவிடும் போல் இருக்கிறதே என தொடங்குகிறார். எதற்கு ஆபத்து, யாரால் ஆபத்து என்றால், இறைவன் திருமேனியிலே அணிகலனாக அணிந்துள்ள பாம்பைத்தான் சொல்லுகிறார். இந்த பாம்பால் தான் அடைக்கலமாக வந்த சந்திரனத்துக்கு ஆபத்து வர உள்ளது. அது சரி, அந்த பாம்பு எப்படிப்பட்ட தன்மை உடையதாம் என்றால் இரண்டாம் அடியிலே சொல்கிறார், அந்த அரவு வாள் அரவு. வாள் அரவு என்றால் கொலைத்தன்மை உடைய பாம்பு என்கிறார். பாம்புக்கும் நிலவுக்கும் பகை இருப்பதை உலகமே அறியும்.
எனவே இந்த பாம்பு எந்த சமயத்தில் ஆபத்தை உண்டாக்குமோ, இதன் திருட்டு புத்தியை இறைவன் ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டுமே என இறைவனை வேண்டுகிறார். பாம்போடு பழகேல் என்று நம்முடைய முன்னோர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்களே, அதையெல்லாம் மறந்துவிட்டீரோ என்று இறைவனை கேட்கிறார். சார்ந்தாரை கால்கள் தம் கடனே என இறைவனை பற்றி சுந்தரப்பெருமான் சொன்னது காரைக்கால் அம்மையாருக்கு தெரியாதா என்ன? இருப்பினும் இறைவனிடம் விண்ணப்பம் வைக்கிறார், அடைக்கலமாக வந்த நிலவை நினையாது விட்டுவிடாதீர் என்று. ஆதலால் பாம்பை அணிதலை தவிர்மின் என்று இறைவனுக்கு பரிந்து கூறுவார் போல விளக்கக்கூடிய சுவையான பாடல் இந்த பாடல். திருச்சிற்றம்பலம்.